ஹலோ வியூவர்ஸ், நமஸ்தே. வாங்க ஹிந்தி பேசலாம். இந்த வீடியோவில் உன்னுடைய தேரா தேரே தேரி, துமாரா துமாரே துமாரி, உங்களுடைய ஆப்கா ஆப்கே ஆப்கி. குழந்தைகிட்ட சின்னவங்க கிட்ட பேசும்போது தேரா தேரே தேரின்ற வார்த்தையும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது துமாரா துமாரே துமாரின்ற வார்த்தையும், பெரியவங்க கிட்ட பேசும்போது ஆப்கா ஆப்கே ஆப்கின்ற வார்த்தை பயன்படுத்தலாம். தேரா பையா துமாரா பையா உன்னுடைய சகோதரன். தேரா சரீர் துமாரா சரீர் உன்னுடைய உடம்பு. தேரா கப்டா துமாரா கப்டா உன்னுடைய ஆடைகள். தேரே தாதாஜி துமாரே தாதாஜி உன்னுடைய தாத்தா. தேரி மா துமாரி மா உன்னுடைய அம்மா. தேரி சீஸே துமாரி சீஸே உன்னுடைய பொருட்கள். யஹ் ஆப்கா கர் ஹை இது உங்களுடைய வீடு. யஹ் ஆப்கா மொபைல் ஹை இது உங்களுடைய மொபைல். யஹ் ஆப்கா பகீச்சா ஹை அது உங்களுடைய தோட்டம். ஆப்கி பாத் உங்களுடைய கருத்து உங்கள் கருத்து. ஆப்கி ஆவாஜ் உங்களுடைய குரல் உங்கள் குரல். தன்யவாத், நன்றி.